இன்றைய தலைப்புச் செய்திகள். இரண்டு பிள்ளைகளையும் கொலை செய்த தந்தை, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. உக்ரைன் ரஷ்யா போர், கொல்லப்பட்ட இலங்கையர்கள். வைத்தியசாலையில் நிரம்பி வழிந்த உடல்கள், உடன் கைது செய்யுங்கள். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம், மைத்ரிக்கு நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. கனடாவை அச்சுறுத்தும் நோய் தாக்கம், மக்களுக்கு எச்சரிக்கை விடுவிப்பு. அம்பாறை மருதமுனை இரட்டை படுகொலை சந்தேக நபரான தந்தையை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதிமன்ற நீதவான் எம் எஸ் எம் சம்சுதீன் உத்தரவிட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பாக்கியதுல் சாலியா வீதியில் உள்ள வீட்டில் படுகொலை செய்யப்பட்ட இரு பிள்ளைகளின் வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போதே படுகொலை செய்யப்பட்ட இரு பிள்ளைகளின் தந்தையான சந்தேக நபருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இது தொடர்பான மறு விசாரணையை ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி வரை ஒத்திவைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இரு பிள்ளைகளை கழுத்தறுத்து கொன்று தற்கொலை முயற்சி மேற்கொண்ட தந்தை தொடர்பிலான செய்தி அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவ தினமான மார்ச் மாதம் பதினான்காம் திகதி வியாழக்கிழமை காலை பெரிய நீலாவணை முஸ்லிம் பிரிவு பாக்கியதுல் சாலியா வீதியில் உள்ள வீட்டில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதுடன் சம்பவ இடத்தில் இரு பிள்ளைகளின் சடலம் இரத்த வெள்ளத்தில் காணப்பட்டது. அத்தோடு குறித்த மரணமடைந்த பிள்ளைகளின் தாய் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளில் வெளியானது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பெரிய நீலாவணை காவல் நிலைய பொறுப்பதிகாரி காவல்துறை பரிசோதகர் ஜே எஸ் கே வீரசிங்க வழிநடத்தலில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போரில் இதுவரை ஐந்து இலங்கையர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மூவர் உயிரிழந்திருந்த நிலையில் ரஷ்யா மீதான உக்ரைனின் வான்வழி தாக்குதலில் மேலும் இரண்டு இலங்கையர்கள் தற்போது உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போரில் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது இரண்டு நாடுகளினதும் இராணுவத்தில் உள்ள இலங்கையர்களின் நிலை தொடர்பில் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதற்கமைய இலங்கையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக அதிக சம்பளத்தை எதிர்பார்த்து பல இலங்கையர்கள் ரஷ்யா இராணுவத்தில் இணைந்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற மற்றும் இராணுவத்தில் இருந்து பதவி விலகிய நூற்றுக்கணக்கான வீரர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போரில் கடந்த ஆண்டு மூன்று இலங்கையர்கள் உயிரிழந்திருந்த நிலையில் தற்போது மேலும் இருவர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் ரஷ்யா மீதான உக்ரைனின் தாக்குதலில் மற்றுமொரு இலங்கையர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது மட்டக்களப்பு வைத்தியசாலையில் இறந்த உடல்கள் குவிக்கப்பட்டிருந்ததாகவும் தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் உடனே கைது செய்யப்பட வேண்டும் எனவும் வர்த்தக இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மகளிர் தின நிகழ்வுக்கு பின்னர் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வாய் திறக்காமல் இப்போது கருத்து வெளியிடுகின்றார். அவர் மீது உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என கூறியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கிய வாக்குமூலம் தொடர்பில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நான்காம் திகதி வாக்குமூலம் வழங்குமாறு முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரின் பணிப்புரையின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று நீதிமன்றத்தில் முன்வைத்த முன்மொழிவுகளின் பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை தான் அறிந்திருப்பதாக மைத்ரிபால சிறிசேன அண்மையில் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பான வாக்குமூலத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் கடந்த திங்கட்கிழமை வழங்கியிருந்ததை அடுத்து நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. அத்தோடு தமது கட்சித் தலைவர் மைத்ரிபால சிறிசேனவின் சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் தவறான செய்திகள் வெளியிடப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தட்டம்மை நோய் தொற்று பரவுகை குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக கனடாவின் பிரதம பொது சுகாதார அதிகாரி டாக்டர் திரேசா டேம் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதிலும் இந்த வருடம் தட்டம்மை நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வருடம் மாத்திரம் நாட்டில் நாற்பது தட்டம்மை நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். எனவே பெற்றோர் தங்களது பிள்ளைகளுக்கு தடுப்பூசிகளை உரிய நேரத்தில் ஏற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் பரவி வரும் தட்டம்மை நோய் அதிக வேகமாக பரவக்கூடிய தன்மையுடையது என டாக்டர் திரேசா டேம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் தலைநகரமான மெல்பேர்னில் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணியொருவர் இனங்காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.